சும்மா நான் என்ன ஒரு வசனத்துக்கு பேசுறேன், தைரியமா பேசுறேன் மட்டும் நினைக்காதீங்க. இது வரைக்கும் நீங்க பிரேமலதா விஜயகாந்த பார்த்திருப்பீங்க, விஜயகாந்த பார்த்திருப்பீங்க. இரண்டு பேரும் கலந்து இந்த விஜய பிரபாகரன் வருங்காலத்துல நீங்க பாப்பீங்க. இதுதான் உண்மை. ஏதோ நான் படிச்சிருக்கலாம், பையன் சென்னையில இருக்கான்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க. நேத்து நைட் திருவண்ணாமலையில 10 மணி வரைக்கும் திருவண்ணாமலையில இருந்தேன். இன்னைக்கு காலைல மதுரைக்கு வந்து உங்க முன்னாடி நிக்கல. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா 1 மணி நேரம் பிளைட், அரை மணி நேரத்துல வந்து இறங்கிருவேன் சென்னை மதுரையில எங்க இருந்தாலும். இப்படிதான் கேப்டன் எங்களை வளர்த்திருக்கிறார். அதனால எங்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. கேப்டன் சொல்லுவார், அடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லை. அதுதான் தேமுதிக. நாங்க எந்த மக்கள் பணத்தையும் சொரட்டல. எங்களுக்கு வந்து எங்க கட்சியில அவங்க வந்துருவாங்க இவங்க எந்த பயமும் இல்ல. இங்க நிக்கிற ஒவ்வொருத்தருமே கேப்டன் தான். சிகப்பு மஞ்சள் கருப்பு கட்டுற ஒவ்வொரு கரவேட்டியுமே கேப்டன் தான். இங்க கட்டுற ஒவ்வொருத்தருமே கேப்டன் தான். அதனால.